Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உனக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் ஆணையிட்டு சொன்னதை நிறைவேற்றியிருக்கிறேன். நீ எடுத்து பயன்படுத்து. நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதை நிறைவேற்றுவேன். நான் மோசேயோடு சொன்னபடி உங்கள் தகப்பனாரோடு கூட நான் சொன்னபடி நீங்கள் காலடி மிதிக்கிற இடத்தை உங்களுக்கு கொடுத்தேன். கர்த்தர் வாக்கு பண்ணிதை நிறைவேற்றியிருக்கிறார். மகனே, நீ இன்னும் சந்தேகத்தோடு இருக்காதே. அதை எடுத்து பயன்படுத்து. நீ சுதந்தரித்துக்கொள். கர்த்தர் உனக்கு கொடுத்ததை நிறைவேற்றியிருக்கிறார். நீ கர்த்தருக்கு நன்றியை செலுத்து. நீ எடுத்து பயன்படுத்து. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.